நம்ம இந்த சீரீஸ்ல எட்டாம் பாவத்தின் சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா வந்து எட்டாம் அதிபதி பன்னெண்டு பாவத்துல எந்த பாவத்துல உட்கார்ந்தா எப்படி ரிசல்ட் கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம பலன்களை தெரிஞ்சுக்கணும். ஸோ எட்டாம் இடம்னாலே அவமானத்தை கொடுக்கக்கூடியது, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், விபத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப எட்டாம் அதிபதி ஒருத்தங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல உட்கார்ந்தா அவங்களுக்கு வந்து வீடு சம்பந்தமான விஷயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும், அல்லது கார் சம்பந்தப்பட்ட விஷயத்துல விபத்துகளை கொடுக்கும். அந்த நாலாம் பாவத்தை தான் உயிர்காரகத்துவம் இருக்கு. அப்ப அம்மாவுக்கு அடிக்கடி உடல் உபாதைகளை கொடுத்துரும். அவங்களுக்கே அந்த ஜாதகருக்கே நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். அப்ப எட்டாம் அதிபதி நாலுல இருந்தா அவங்களுக்கு வீடு கூட பாத்தீங்கன்னா சுடுகாடு பக்கத்துல, ஹாஸ்பிட்டல் பக்கத்துல வீடு அமையக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். அப்ப இந்த மாதிரி சில நெகட்டிவான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. அப்ப இந்த மாதிரி மற்ற பாவங்களில் அமரும் பொழுது எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நாம வந்து வகுப்புல முழுமையா படிக்க போறோம். இந்த வகுப்பு வந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. நான்கு மணி நேர வகுப்பு நடக்கும். எட்டாம் வகுப்பு சம்பந்தமான சூட்சும பரிகாரங்கள் எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க போறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்புல கலந்துக்கோங்க, முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.